வணக்கம்.
வணக்கம்.
மகளிர் அ, திமுக அரசு மகளிர் உரிமை உரிமை தொகை தந்துட்டு இருக்கு. இதனால அடுத்த தேர்தலையும் திமுக வெற்றி பெறும்னு சொல்றாங்களே, அது எந்த எந்த அளவுக்கு உண்மை அது?
மகளிர் உரிமை தொகை கொடுக்க வேண்டியவங்க எண்ணிக்கை எவ்வளவு? ரெண்டு கோடி சில்லற. ஆனால் அவங்க ஒரு எண்பது லட்சம் பேர் இது தான் கொடுக்குறாங்க. பாதி பேருக்கு கூட கொடுக்கல. அப்படி இப்போ சுதந்திரத்துக்கு பிறகு எழுபது வருஷமாக தமிழ்நாடு அரசாங்கம் எவ்வளவு கடன் வாங்கியிருந்தேன்னா நாலு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருந்து. நாலு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோடி எழுபது வருஷமாக எழுபது வருஷமாக கடன் வாங்கியிருந்தாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடி. ம்.
இப்போ இந்த நாலு வருஷத்தில் இவங்க அஞ்சு லட்சம் கோடியை கடன் வாங்கியிருக்காங்க. இவங்க கொடுக்கறது ஒரு பத்தாயிரம் கோடி பன்னெண்டாயிரம் கோடியை கொடுக்குறாங்க வருஷத்துக்கு இந்த ஆயிரம் ரூபாயில்.
சரி.
ஆனால் கடன் வாங்குறது ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. ஆமாம், அவன் எழுபது வருஷம் வாங்கினதை இவன் நாலே வருஷத்தில் வாங்கியிருக்கான்.
ஆமா.
இப்போ இந்த இந்த கடன் எல்லாம் யார் தலையில் விடியும்? நம்ம தலையில் தான் விடியும்.
விலைவாசி.
இந்த பெண்கள் தலையில் தான். விலைவாசி இல்லைங்க, கடன் கட்டி ஆகணும்.
ம். சரி. அதுக்கு விலை ஏத்துவாங்க இல்லையா?
ஆமாம், அதுக்கு விலை ஏற்றுவாங்க. எப்போ நம்ம நம்மளை ஜாமீன்தாராக வச்சு தான் கடன் வாங்கியிருக்காங்க. இதை மக்கள் ஜாமீனில் தான் கடன் வாங்கியிருக்காங்க.
ஆமா.
இந்த மக்கள் தொகை இவ்வளோ இருக்குது, இவங்க எல்லாம் வரி கட்டுவாங்க, நான் வரி வாங்குவோம், அதனால கடன் கொடுங்க, அப்படி தான் வாங்கியிருக்காங்க.
ம். சரி. திருப்பி. ம்.
இது வரைக்கும் எந்த முதலமைச்சரும் இப்படி வாங்கலை, யாரும் வாங்கல. அவங்க அஞ்சு வருஷத்தில் அதிகபட்சமாக ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம், அது ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடி ஒரு அஞ்சு வருஷத்தில் வாங்குவாங்க. ஆனால் இவங்க வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடியை வாங்குறாங்க. இது பெரிய பெரிய பிரச்சனை. தமிழ்நாட்டையே இழுத்து விட்டுட்டாங்க நடு சந்தியில். அவ்வளோ பெரிய பிரச்சனை. பிரச்சனையில் மாட்டி விட்டுக்கிட்டு தான் ஒரு ஆயிரம் ரூபாய ஒரு பாதி பேருக்கு.
ம்.
அது அந்த ரூபாயை வாங்குறவங்களும் ஓட்டு போட மாட்டாங்க. அதை ஓசி பஸ்ஸு, நீ ஓசி எல்லாம் நல்லா பவுடர் அடிச்சுக்கிறியா, ஆயிரம் ரூபா கொடுத்தோம்ல அதில் தானே மேக்கப் போட்டிருக்க அப்படின்னு கேட்குறாரு ஒருத்தர்.
ம். சரி.
வாசி பஸ்ஸுங்கிறாரு, நாங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்குறோங்கிறாரு. அப்படியே வீட்டுக்காரன் வாங்கிட்டு போயிடுறான் சாராய கடைக்கு. அது நேராக ஸ்டாலின் கைக்கு தான் போயிடுது, அந்த ஆயிரம் ரூபா போயிடுது.
திரும்ப.
இப்படி ஒரு கூத்தடிப்பு பண்ணுறாங்க. அதனால் இன்னும் ஓட்டு குறையும்.
ம்.
ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க பாருங்க, அவங்க எதிராக தான் ஓட்டு போடுவாங்க, ஆதரவாக ஓட்டு போட மாட்டாங்க.
சரி.
ஏன்னா ஒரு பெரிய பொருளாதார சீரழிவை இந்த திமுக அரசாங்கம் செஞ்சிட்ருக்கு. இதை யாரும் விரும்பலை.
சரி. ஓகே.
அதனால் இவங்களுக்கு வாக்கு எண்ணிக்கை கூடாது, குறையும்.
நன்றி.
வணக்கம்.